தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவமுடைய அமைதி தவழும் முக அமைப்பு, சற்றே வறுமைய பெண்களின் சாயலை பிரதிபலிக்கும் தோற்றப்பொலிவு, மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் காந்த விழிகள், அபிநயம் பிடித்து நடனமாடுவதில் வல்லவர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற சிறப்பு காரணிகளை தன்னகத்தே உடையவர். அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற எவர் கிரீன் பாடலின் சர்வர் சுந்தரம் திரைப்படமாகட்டும், பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி என்ற செமி கிளாசிக்கல் நாட்டிய பாடலின் Kuzhandhaiyum Deivamum திரைப்படமாகட்டும், Ennai Paada Vaithavan ஒருவன் என்று காதலனை வர்ணிக்கும் நாயகியின் Arasa Kattalai திரைப்பட தோழியாகட்டும் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற பாடல்களில் தனது அற்புத நாட்டிய திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும், நடிப்பை வெளிப்படுத்திய திரைப்படங்கள் குறைவு எனினும் வசீகர நாட்டியத்தால் காலங்கள் உருண்டோடினாலும் இன்றைய இளைய தலைமுறையினரும் விரும்பும் வகையில் மனம் கவர்ந்தவர். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க சாந்தா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் கால் பதித்தது எவ்வாறு, முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, திரைத்துறையை விட்டு ஏன் விலகினார், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1944ஆம் ஆண்டு திருச்சியை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தில் பிறந்த பாச மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி சாந்தகுமாரி எனும் இயற்பெயருடைய சாந்தா ஆவார். இவருடன் ஜெயா என்ற மூத்த சகோதரி உடன் பிறந்தவராவார். வீட்டின் செல்ல மகளாக வளர்ந்த சாந்தா அவர்களின் தந்தை காவல்துறை அதிகாரியாவார். சாந்தா அவர்களுக்கு இயற்கையிலேயே நடனமாடும் ஆற்றல் நன்கு கைவரப்பெற்றது எனலாம். எங்கு பாடல்கள் ஒலித்தாலும் சரி, அதற்கேற்றவாறு அங்க அசைவுகளை வெளிப்படுத்தி உற்றார் உறவினர்கள் நண்பர்களை நன்கு வியக்க வைத்தார். பள்ளி படிப்பை தனது சொந்த ஊரான திருச்சியிலேயே இனிதே ஆரம்பித்த சிறுமி சாந்தகுமாரி அவர்கள் பள்ளியில் ஆண்டுதோறும் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் தன்னை முதன்மை மாணவியாக இணைத்துக் கொண்டு வெற்றிகளை பெற்றதுடன் பரிசுகளையும் பாராட்டினையும் வெல்ல தவறியதே இல்லை. அது மட்டுமின்றி நாட்டிய பேராவல் கொண்ட சாந்தா அவர்கள் நடனகுரு பாலசுப்பிரமணியத்திடம் முறைப்படி பயிற்சி மேற்கொண்டார். சாந்தாவுடன் மேற்கண்ட நாட்டிய கலையை குரு பாலசுப்பிரமணியம் அவர்களிடம் வீட்டிலேயே முறைப்படி கற்றார் அவரது தோழி CIDSakunthala அவர்கள்.
இவ்வாறு கல்வியுடன் கலையையும் நன்கு இணைத்து கொண்டு மிளிர ஆரம்பித்த சாந்தாவின் தந்தை பணிச்சூழல் காரணமாக குடும்பம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. இதன் அடிப்படையில் சென்னை வந்த Shantha அவர்கள் டி நகரில் இயங்கி வரும் பள்ளியில் தனது தொடர்கல்வியை வெற்றிகரமாக தொடர்ந்தவர். பெற்றோரின் சம்மதத்தின் பேரில் நாட்டிய குருமார்களிடம் மாணவியாக இணைந்து பாரம்பரிய நாட்டிய கலைகளை முறைப்படி கற்றுக்கொண்டதுடன் புகழ்பெற்ற மயிலாப்பூர் சபாவில் தனது நாட்டிய அரங்கேற்றத்தை மேடையேற்றி அனைவருடைய கர ஒலிகளையும் அதிகளவில் பெற்றார். இவ்வாறு நாட்டிய கலையில் தனக்கென்று ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாட்டிய உலகில் மின்ன ஆரம்பித்த Shantha அவர்களின் வசீகர தோற்ற பொலிவு மற்றும் நாட்டிய திறனை கண்ட தமிழ் திரையுலகம் விட்டுவிடுமா என்ன? இதன் பேரில் எண்ணற்ற நாட்டிய குழுக்களில் தன்னை இணைத்துக் கொண்டு பாரம்பரிய நாட்டியங்களை வெளிப்படுத்தி வந்தவர் திரை உலகிற்கான தனித்துவ நாட்டிய பயிற்சிகளையும் முறைப்படி பெற்றே வந்தார். இவ்வாறு மேடை தோறும் பாரம்பரிய கலைகளை தோழிகளுடன் சிறப்பித்து வந்தவர் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் திரை உலகில் கால் பதித்து குழு நடன மங்கையாகவும் பவனி வர ஆரம்பித்தார். இவ்வாறு முக அடையாளம் தெரியாத வண்ணம் நாட்டிய பெண்களில் ஒருவராக தோன்றி வந்தவரின் நாட்டிய திறனை கண்டு வியந்த இரட்டை இயக்குநர்களான கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோர் தாங்கள் அடுத்து இயக்கவுள்ள வெற்றி திரைப்படத்தில் தோன்றி பிரத்யேக பாடலுக்கு நடனமாட வாய்ப்பளித்தனர். அவ்வகையில் 1964 AVMஇன் குகன் பிலிம்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் சர்வர் சுந்தரம் என்ற நாடக கதையை தழுவி கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் Nagesh, Muthuraman, KR Vijaya நடிப்பில் வெளியான சர்வர் சுந்தரம் என்ற காதலும் காமெடியும் கலந்த ஜனரஞ்சக திரைப்படத்தில் ஹோட்டலில் சர்வராக பணியாற்றும் சுந்தரம் எனும் Nagesh ஹீரோவாக தோன்றும் வகையில் செல்லும் காட்சிப்பதிவில் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இசையமைப்பில் வாலியின் வைர வரிகளில் JMS, LR Eswari வசீகர பின்னணியில் ஒலித்த அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடலில் நாகேஷுடன் இணைந்து அற்புத நாட்டியம் புரிந்திருப்பார் Shantha அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் இயக்குநராக SV Rangarao அவர்களும் பாடலின் காட்சிப்பதிவில் விஸ்வநாதன் அவர்கள் இசையினை மேற்பார்வையிட்டு நடத்துவது போன்றும் பாடல் ஒலிப்பதிவு கூடத்தில் JMS அவர்கள் நேரடியாக தோன்றி பாடுவது போன்றும் காட்சிப்பதிவு அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கும். அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல் காட்சியில் நாகேஷுடன் தனித்து ஆடி ரசிகர்களின் மனதில் கனவு நாயகியாக மாறிப்போன Shantha அவர்கள் இதே திரைப்படத்தில் ஆரம்பத்தில் இடம்பெற்ற கவிஞர் கண்ணதாசன் வைர வரிகளில் பி. சுசீலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த Silai Eduthan ஒரு சின்ன பெண்ணுக்கு என்ற பாடலில் KR விஜயாவுடன் இணைந்து நாட்டிய குழுவினருடன் நடனம் புரிந்திருப்பார். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்த சர்வர் சுந்தரம் திரைப்படமானது சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதையும் பிலிம்பேர் விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியதாகும். இவ்வாறு அறிமுக திரைப்படமே Shantha அவர்களை திரை உலக உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படமாக அமைந்தது.
சர்வர் சுந்தரம் மூலம் ரசிகர்களின் பேரன்பையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்ற Shantha அவர்கள் Inspector Shantha என்றே அழைக்கப்பட்டார். திரைத்துறையில் அவ்வேளையில் 2-3 சாந்தாக்கள் இருந்ததினால் Shantha அவர்களின் தந்தையின் பணியினை குறிக்கும் வகையில் Inspector Shantha என்றே அழைக்கப்பட்டார். சர்வர் சுந்தரம் திரைப்படத்தின் மூலம் Inspector Shantha டான்சர் சாந்தாவாக வலம் வந்தவருக்கு கிடைத்த புகழின் அடிப்படையில் அடுத்த திரைப்படமே கதாபாத்திரம் உள்ள திரைப்படமாக அமைந்தது. இதன் பேரில் குரூப் டான்சர் எனும் நாட்டிய குழு மங்கையாக திரை உலகில் தனது பயணத்தை ஆரம்பித்தவர் சர்வர் சுந்தரம் படத்தின் மூலம் தனித்துவ நாட்டிய மங்கையாக வளர்ந்து ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவினால் கதையின் ஒரு நாயகியாகவே மாறிப்போனார். இதன் அடிப்படையில் 1961 வெளியான தி பேரண்ட் ட்ராப் என்ற அமெரிக்கன் திரைப்படத்தை தழுவி 1965 AVM productions தயாரிப்பில் மீண்டும் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் ஜாவட் சீதாராமன் கதை வசனத்தில் மக்கள் கலைஞர் Jaishabkar, ஜமுனா, குட்டி பத்மினி நடிப்பில் வெளியான Kuzhandhaiyum Deivamum என்ற திரைப்படத்தில் இரட்டை இயக்குநர்களான கிருஷ்ணன் பஞ்சு ஆதரவினால் கதையின் வில்லி நாயகியாக நடிப்புலகில் கால் பதித்தார் Shantha அவர்கள். கதையின்படி காதலித்து மணமுடித்த சேகர் எனும் ஜெய்சங்கரும் பாமா எனும் ஜமுனாவும் மாமியார் அலமேலு எனும் ஜி வரலட்சுமியின் சதியால் பிரிய லல்லி பப்பி எனும் இரட்டை குழந்தையாக குட்டி பத்மினி பெற்றோரிடம் தனித்தனியாக வசிக்க, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜெய்சங்கரிடம் வளரும் குழந்தை குட்டி பத்மினிக்கு நாட்டியம் கற்றுத்தரும் நிர்மலா என்ற கதாபாத்திரத்தினை ஏற்று Shantha அவர்கள் தாயார் சொகுசம்மா எனும் MSS பாக்கியத்துடன் வீட்டிற்குள் நுழைவார். நுழைந்தவர் தனிமையில் வாடும் சேகரை மயக்கி குடிக்கு அடிமையாக்கி சதித்திட்டம் தீட்டி தன் வயப்படுத்த முயற்சிக்க சேகரின் இரட்டை மகள்களான குட்டி பத்மினியால் அந்நிகழ்வு முறியடிக்கப்பட மீண்டும் சேகரும் பாமாவும் இணைந்தார்களா என்ற அடிப்படையில் கதைக்களம் நகரும். மேற்கண்ட திரைப்படத்தில் MSVயின் இசையில் வாலியின் வைர வரிகளில் அம்மா பி சுசீலாவின் வசீகர பின்னணியில் ஒலித்த Pazhamudhiir சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி என்ற பாடலுக்கு செமி கிளாசிக்கல் நடனம் புரிந்து ரசிகர்களின் மனம் கவர்ந்திருப்பார் Shantha அவர்கள். இதே திரைப்படத்தில் இப்பாடலுக்கு நேர் மாறாக கவியரசு கண்ணதாசன் வரிகளில் LR ஈஸ்வரியின் கவர்ந்திழுக்கும் பின்னணியில் ஒலித்த ஆகா இது நள்ளிரவு என்ற பாடல் மூலம் ரசிகர்களின் தூக்கத்தை தொலைத்திருப்பார் Shantha அவர்கள். இதன் பின்னர் ஏனோ தெரியவில்லை, கலை வானின் மின்னும் நட்சத்திரமாக ஜொலிக்க ஆரம்பித்த Shantha அவர்களை தமிழ் திரை உலகம் மீண்டும் நாட்டிய மங்கையாக பயன்படுத்தி கொண்டதுதான் வருத்தமாகும். நடிப்பால் மிளிர்ந்து வந்த ஒரு நாயகியை தமிழ் திரை உலகம் இழந்து விட்டது என்றே கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து 1956 வெளியான ஷியாமிளி என்ற வங்காள மொழி திரைப்படத்தின் கதையை தழுவி 1966 ராஜ்ஸ்ரீ புரொடக்ஷன் தயாரிப்பில் CV Sridhar இயக்கத்தில் Muthuraman, விஜயகுமாரி, AVM Rajan, Kanchana நடிப்பில் வெளியான கொடிமலர் என்ற திரைப்படத்தில் மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan கவியரசர் கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் LR Eswari, P Susheela பின்னணி குரலிசை கூட்டணியில் ஒலித்த கண்ணாடி மேனியடி என்ற பாடலுக்கு பார்வதி எனும் காஞ்சனாவுடன் இணைந்து நாட்டிய தோழிகளுடன் நதியில் பாடி நடனமாடும்படி எடுக்கப்பட்ட ஒரே ஒரு பாடல் காட்சியில் தோன்றி மனதை தொட்டிருப்பார் Shantha அவர்கள். இதன் பின்னர் திரை வாய்ப்புகள் சற்று குறைய தொடங்கிய நிலையில் Shantha முறைப்படி கற்ற பாரம்பரிய நாட்டிய கலைகளே அவரை நிலைப்படுத்தியது என்றே கூற வேண்டும். இதன் பின்னர் மீண்டும் பாரம்பரிய நாட்டிய நிகழ்ச்சிகளை மேடையேற்ற தொடங்கிய Shantha அவர்களை தேடி மீண்டும் திரைப்பட வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இருப்பினும் அரைகுறை மனதுடன் அந்நாட்டிய மற்றும் குறைவான காட்சிகளில் தோன்றி நடிக்க ஒப்புக்கொண்ட Shantha அவர்கள் இதன் பேரில் 1965இல் ஸ்ரீ விநாயகா பிக்சர்ஸ் தயாரிப்பில் TR Ramanna இயக்கத்தில் Jaishabkar, Jayalalitha நடிப்பில் வெளியான நீ என்ற ஜனரஞ்சக திரைப்படத்தில் சுந்தரம் எனும் ஜெய்சங்கரின் கல்லூரி தோழியாக கதையின்படி Jaishabkar Jayalalitha திருமணத்தை நாகேஷுடன் இணைந்து முன்னின்று நடத்துபவராக சில காட்சிகளில் வந்து போயிருப்பார். MSV Vaali பாடலிசை கூட்டணியில் PB Srinivas, LR Eswari வசீகர பின்னணியில் மேற்கத்திய பாணியில் ஒலித்த ஒன் டே ஒன் வே என்ற பாடலுக்கு நாகேஷுடன் இணைந்து மேற்கத்திய நாட்டியம் புரிந்திருப்பார் Shantha அவர்கள். Shantha அவர்கள் முதன் முதலில் நாகேஷுடன் தோன்றி நடனமாடிய Server Sundharam திரைப்படத்தின் அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற துள்ளிசை பாடலுக்கு பின்னர் மீண்டும் நாகேஷுடன் இணைந்து நடனமாடிய மற்றொரு நாட்டிய இறுதி பாடல் இதுவே ஆகும். இவ்வாறு குறைவான காட்சிகள், நாட்டியங்கள் என மீண்டும் திரைத்துறையில் வலம் வந்தவருக்கு மக்கள் திலகம் MGR அவர்களின் திரைப்படத்தில் தோன்றி நடனமாட ஒரு வாய்ப்பு நாடி வந்தது. இதன் அடிப்படையில் 1967இல் சத்யராஜா பிக்சர்ஸ் தயாரிப்பில் MG Chakrapani இயக்கத்தில் MGR, Saroja Devi, Jayalalithaa நடிப்பில் வெளியான Arasa Kattalai என்ற திரைப்படத்தில் KV Mahadevan Vaali பாடலிசை கூட்டணியில் பி சுசீலா அவர்களின் அற்புத பின்னணியில் ஒலித்த Ennai Paada Vaithavan ஒருவன் என்ற பாடலில் மோகனா எனும் ஜெயலலிதாவின் தோழியாக தோன்றி அப்பாடலுக்கு மனம் கவரும் வகையில் நடனமாடியிருப்பார் Shantha அவர்கள். இதன் பின்னர் தொடர் அங்கீகாரமின்மை, வாய்ப்புகள் குறைவு போன்றவற்றால் மனதளவில் வருத்தமுற்ற Shantha அவர்கள் திரை உலகமே வேண்டாம் என முடிவு செய்தவராக அதற்கு முற்றிலும் விடை கொடுக்கும் வண்ணமாக குட் பை என கூறிவிட்டு மீண்டும் தனது பாரம்பரிய நாட்டிய நிகழ்ச்சிகளில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இதன் பின்னர் கலை உலக தொடர்புகளையும் வெளி வட்டார தொடர்புகளையும் முற்றிலும் குறைத்து கொண்ட Shantha அவர்கள் தன்னை மனதளவில் காதலித்த தொழில் அதிபர் ஒருவரை மனம் புரிந்து கொண்டு தனது குடும்பத்துடன் இல்லற வாழ்வில் பயணிக்கலானார்.
இதன் பின்னர் கணவர், குடும்பம் என வெகு சிறப்புடன் பயணித்து வருபவர் தற்போது முதுமை நிலையை எட்டிய வேளையில் அமைதிகரமான வாழ்வில் இனிமையுடன் பயணித்து வருவதாக அவருடைய திரை உலக நண்பர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் தந்த தகவலின் அடிப்படையிலேயே இந்நிகழ்ச்சி தயாரிக்கப்பட்டது. இவ்வாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர், நகைச்சுவை நாயகர் Nagesh, மக்கள் கலைஞர் Jaishabkar, நவரச திலகம் Muthuraman, AVM Rajan உள்ளிட்ட முன்னணி கலைஞர்களோடு இணைந்து நடித்த Shantha அவர்கள் KR Vijaya, Jayalalitha, Kanchana உள்ளிட்ட முன்னணி நாயகியர்களின் தோழியாகத்தான் தமிழ் திரை உலகில் வலம் வர முடிந்தது. நாட்டியம் தவிர்த்து நடிப்பில் மிளிர்ந்து வந்தவரை ஒரு நாட்டிய மங்கையாகவே பாவித்த தமிழ் திரை உலகம் முதன்மை நாயகி என்ற அந்தஸ்தை தரவில்லை எனினும் குறைந்தபட்சமாவது இரண்டாம் நாயகியாக அல்லது பிரதான குணச்சித்திர கதாபாத்திரங்களையாவது தந்து Shantha அவர்களை சிறப்பித்திருக்க வேண்டும். அவ்வாறு Shantha அவர்களை தமிழ் திரை உலகம் சிறப்பிக்காமல் போனது அவ்வேளைய அவரது ரசிகர்களுக்கு பெருத்த வருத்தமே ஆகும். இவ்வாறு தனது நாட்டிய மற்றும் நடிப்பு திறத்தால் அக்கால ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவரும் அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற ஒற்றை பாடல் மூலம் இன்றைய தலைமுறையினர் மனதில் நிறைந்து வாழ்பவருமான நாட்டிய புகழ் மகாராணி Shantha அவர்கள் வளமும் நலமும் மிக்க அமைதிகரமான வாழ்வில் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற கலை உலக நாட்டிய மங்கைகளான துள்ளிசை நாட்டிய ராணியும் துப்பறியும் கதைகளின் பிரதான கலைஞரும் வில்லி குணச்சித்திர நாயகியுமான CID Sakunthala அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், திருவாங்கூர் நாட்டிய சகோதரிகளின் மாமன் மகளும் பிரபல இயக்குனரின் காதல் மனைவியும் தீ விபத்தால் பாதிக்கப்பட்டு மறைந்தவருமான சுகுமாரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், வேலாலை விழிகள் என்ற எவர்கிரீன் பாடல் புகழ் நாயகியும் துள்ளிசை பாடல்களின் கலைஞரும் மன்மத லீலை ரேகாவாக தோன்றியவரும் சீன தேசத்து மருமகளுமான திருமதி ஆலம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரை நாட்டிய கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.